Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் காலிஃப்ளவர் தொக்கு செஞ்சுருக்கேங்க. இது எல்லாத்துக்குமே நாம் சைடிஷாக சாப்பிட்டுக்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Biryani, parotta, chapati, puri எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்குங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் நான் பண்ணியிருக்கேன். இப்போ இது எதுன்னு என்னென்ன தேவைன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. இது நீட்டை வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு ரெண்டு ஏலக்காய் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் தக்காளி பழம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே அரைச்சி தான் நான் செய்ய போகிறேன். அரைச்சி செய்யும்போது தான் தொக்கு தொக்காக நமக்கு அது கிடைக்கும். இப்போ நான் முதல்ல வெங்காயம் பூண்டு எல்லாம் எடுத்து அரைச்சிக்க போகிறேன். கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் நைஸாக அரைச்சா அது ஒரு டேஸ்ட்டுக்கு போயிடும். அதனால் இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவங்கள் தான் நான் சொல்கிறேன். இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சு. ஒரு வாணலி எடுத்துட்டேங்க. அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அரைச்சிடணும் இல்லைங்களா, அது வந்து நல்லா வ வதங்கணும். வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும், ஓவராக ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம ஹெல்த்துக்கு எண்ணெய் ரொம்ப கெடுதின்னு எல்லாருக்குமே தெரியும். நல்லது தான், ஆனாலும் ரொம்ப ஓவராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கக்கூடாது. அதனால் நான் கரெக்டாக ஊற்றிருக்கேன் எண்ணெய். கருவேப்பிலையும் போட்டாச்சு. ஸ்டீல் வாணலி அப்படிங்கிறதுனால அது அடி பிடிக்கும். அதனால் இப்போவே நாம் உப்பு சேர்த்துனா நல்லது, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா ப்ரௌன் கலராக வர மாதிரி நாம் இதை வதக்கணும். அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தொக்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா பச்சை வாசனையாக இருக்கும். பிறகு தான் நாம் இந்த காலிஃப்ளவர் வாஷ் பண்ண காலிஃப்ளவரை இதில் சேர்த்தணும். மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு. காலிஃப்ளவர் மூணு தடவை நான் வாஷ் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விடணும். எல்லாம் பரவுற மாதிரி காலிஃப்ளவருக்கு அது அந்த விழுது நல்லா பரவணும். அந்த மாதிரி நம்ம கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அதன் பிறகு ஒரு ரெண்டு நிமிஷமாவது ரெஸ்ட்டில் வச்சா தான் கொஞ்சம் செட் ஆகும். அந்த காரம் காரம் மசாலாலாம் பிடிச்சிருக்கும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இத்தனையும் போடுறேன். ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டிருக்கேன். கரம் மசாலா நான் ஒரு பேக்கெட்லேயே போடுறதுனால ஒரு ஸ்பூன் அளவு இருக்குன்னு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும்.
எல்லாம் போட்டு கலந்து விட்டாச்சு. நம்ம உப்பு கூட கையிலே போடுறோம், அது கரெக்டாக தான் இருக்கும். தேவையான இன்னொரு தடவையும் போடலாம். அந்த மாதிரி கையில் போடுற டெக்னிக்ஸாக அந்த காலத்துலேருந்து மக்கள் மக்களுக்கே தெரியும். இது கையில் போட்டால் தான் அவங்களுக்கு அளவே தெரியும். ஸ்பூனில் போட்டால் சில பேருக்கு தெரியவே தெரியாது. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். காரம் எல்லாம் கலந்து நம்ம செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்ச நேரம் இருக்கணும் கலந்து விட்டுட்டு. அப்போ தான் நம்ம கடைசியாக அந்த காய் எடுத்து நம்ம வாயில் வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். காய் மட்டும் தனியாக சப்புன்னு இருக்கும், கிரேவி மட்டுமே அது இது மசால் வாசனை இருக்கும். அதனால் எல்லாமே கலந்த ஒரு இதாக தான் நாம் செய்யணும். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த மாதிரி செய்யணும். தண்ணி ஊற்றிட்டாங்க, தேவையான அளவு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது தேங்காவை நான் அரைச்சிக்க போகிறேன். இது கசகசா இருந்தால் நீங்கள் கசகசா போட்டு அரைங்க. நான் இன்றைக்கி கசகசா போடலை, தக்காளி பழம் மட்டும் போட்டு அரைக்கிறேன். அரைச்சி இதில் சேர்த்துலாம். நல்லா கலந்து விடணும். தேங்காவை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விடணும். நல்லா கெட்டித்தன்மையாக ஆகணும் இந்த தொக்கு. இருக்கிற ஜார் தண்ணி கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கணும். நல்லா க இது வந்து ரொம்ப கரையவே கரையாது. அதாவது இந்த காய் வந்து ரொம்ப கரையாது. நல்லா வே நல்லாவே வெந்துருச்சு. இன்னும் கூட வேக வச்சா கூட அப்படியே தான் இருக்கும். இப்போ நான் இருக்கிற த ஜார் தண்ணி இதில் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்ட வைக்க போகிறேன். இதை பச்சை வாசனை போயிட்டு கொஞ்ச நேரம் கடைசியில் சிம்மில் சுண்ட வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாம் முடிச்சிட்ட பிறகு கடைசியில் நம்ம சிம்மில் ஒரு லோ சிம்மில் வச்சிடணுங்க. வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ரொம்ப லோ லோ சிம்மில் தான் வைக்கணும். சின்ன பர்னராக இருக்கிற அந்த அடுப்பில் நம்ம வச்சிடணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி தழை தூவியாச்சு. நெய் போட்டால் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும், அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பால் ஆடை இருந்தால் கூட அதில் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வடநாட்டிலலாம் பால் ஆடை போட்டு தான் கடைசியில் முடிச்சிருவாங்க. நெய் போட்டால் ரொம்ப டே அதை டேஸ்ட் நமக்கு வேணும். அதனால தான் நான் நெய் போட சொன்னேன். பிடிக்கலன்னா விட்டுடுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிச்சி போயிடும். இதை வெறுமனே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நான் ருசியாக செஞ்சுருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.